கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இதற்கு ஒத்த இரண்டு வசனங்களை நாம் முதலில் பார்க்கலாம். யாத்ராகமம் 12வது அதிகாரம் 38வது வசனம். அவர்களோடே கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனம் என்னவென்றால் எண்ணாகமம் 11:4-6 வரை. பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களாயிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். இந்த இரண்டு வசனங்களிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாயிருந்து எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் வனாந்திரத்தில் கொண்டு வரும் பொழுது பேசின வசனங்களாகும். வனாந்திரத்தில் தேவன் அவர்களுக்கு தேவ தூதர்களின் ஆகாரத்தை கொடுத்து அவர்களை போஷித்தார். ஆயினும் இந்த மக்கள் தேவனுக்கு விரோதமாக பேசினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவ கோபாக்கினை இதன் நிமித்தமாக அவர்கள் மேல் வந்தது என்றும் நாம் பார்க்கிறோம். 6 லட்சத்திற்கு மேம்பட்ட மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்தாலும் இறுதியாக இருவர் மாத்திரமே கானான் தேசத்திற்குள் நுழைய முடிந்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய ஐக்கியம் இன்று எப்படிப்பட்டதாயிருக்கிறது? நம்முடைய விசுவாசத்தை கூட்டுகிறவர்களோடு நாம் ஐக்கியம் வைத்திருக்கிறோமா? அல்லது நம்முடைய விசுவாசத்தையும் நாம் தேவனோடு இருக்கும் அந்த ஐக்கியத்தையும் குறைக்கும் அளவு உள்ள மக்களோடு கூட நாம் ஐக்கியம் வைத்திருக்கிறோமா? ஆகவே இந்த வேளையிலும் கூட நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுமாய் நான் வேண்டிக் கொள்கிறேன். தேவன் உங்களை வழி நடத்துவார்.